ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பா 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 என்னங்க இந்திய அணி இப்படி அடிக்கிறாங்க. இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது. உலகில் மிக மிக ஆபத்தான அணி டி20யில் பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியா தான் இருக்குது. நியூசிலாந்து அணி பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து எதிரான இந்திய அணி மூணாவது டி20 போட்டி அதிரடியாக வெற்றி பெற்று சீரீஸை வெற்றி பெற்றிருக்காங்க. அது குறித்து முன்னாள் ஆஸ்திரேலிய அணியோட லெஜெண்ட், ஒரு நட்சத்திர வீரர்னு சொல்லலாங்க, கேப்டன் சொல்லலாம், ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா அதிரடியாக இந்தியா மூன்றாவது டி20 போட்டி வெற்றி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. நியூசிலாந்து தோல்விக்கு சில பல காரணங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா 153 ரன்னை வெறும் 10 ஓவரில் அடித்து தள்ளிட்டாங்க இந்திய அணி. ஒரு சாதனை படிச்சிருக்காங்க வெற்றி பெற்று. அது குறித்து ரிக்கி பாண்டிங் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இடி விழுந்த மாதிரி இருந்துச்சுங்க இந்திய அணியோட பேட்டிங் லைன் அப். உண்மையாக அபிஷேக் சர்மான்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட ஃப்யூச்சர் ரொம்ப ஒரு நல்ல இடத்த நோக்கி போயிட்டுருக்கு. அவரோட பேட்டிங் எபிலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்திய அணி தாங்க உலகில் தலை சிறந்த அணி, மிகவும் ஆபத்தான அணியாக இப்போதைக்கு டி20யில் பொறுத்த வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்க டி20 சாம்பியன் தான் இருந்தாலும் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற ஒரு லெஜெண்ட் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆஸ்திரேலியாவை எனக்கு பயமாக இருக்குது. இந்தியா எதிராக எப்படி செமிஃபைனல்லையோ இல்லை சூப்பர் 8லேயோ விளையாடுவாங்க, எப்படி விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குங்க. உண்மையாக இப்போ நியூசிலாந்து அணியை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. இந்தியாவில் போய் மாட்டிக்கினாங்க போல இருக்குது டி20 சீரீஸு. அதனால தான் எங்களுக்கு உண்மையாக இந்திய அணி மிக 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 ஒரு ஆபத்தான அணிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா என்னங்க ஒரு இப்படி ஒரு இதுவாக பேசியிருக்காரு இந்திய அணி குறித்து. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கரெக்ட், ஏன்னா செம அடிங்க நேற்று. எப்பா இடி விழுந்த மாரி அபிஷேக் சர்மா வந்தார். இந்த பேட்டைக்கார படத்தில் வருமே களை ஒன்றுத்தில் 1.5 நிமிஷத்தில் ஆட்டமே முடிஞ்சு போச்சுப்பான்னு சொல்கிற டைலாக் ஒன்று வந்து பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் கொஞ்சம் சாப்பிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 10 ஓவரில் அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அபிஷேக் சர்மா ஒரு 20 பால் 68, நம்ம கேப்டன் 26 பாலுக்கு 57 ரன். அவர் ஒரு பக்கம் சூரியகுமார் யாதவ் செம்மைய அடி அடிச்சாங்க. இந்த சீரீஸை சீல் பண்ணிட்டாங்க இந்திய அணின்னு சொல்லாங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நடந்த 3 போட்டியில வெற்றி பெற்று சீல் பண்ணிட்டாங்க. 3-0ன்னு சொல்லிட்டு இப்போ நியூசிலாந்து இருக்காங்க. இந்திய அணி செம மொமெண்டம்ல இருக்காங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு தராங்க. நீ பார்த்துருப்பீங்கன்னா ஹர்தீப் சிங்க்கு, வருண் சக்கரவர்த்திலாம் இந்த மேட்ச்சில் ரெஸ்ட் கொடுத்து மீண்டும் பும்ராவை எடுத்துகிட்டு வந்தாங்க. ரவி பிஷ்னாய் சூப்பராக போட்டார், அவருக்கும் டேலண்ட் இருக்குது, அவர் எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாமே செம பர்ஃபார்மன்ஸ். ஓவரால் இந்திய அணி தரமான சம்பவம் செஞ்சுட்டாங்க. இப்போ அடுத்தடுத்த போட்டியில் எல்லாருக்கும் வாய்ப்பு தராங்க. யார் நல்லா பண்ணுறாங்களோ உங்களுக்கு வாப்பா பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு செம்மையாக பண்ணியிருக்காரு. இன்னும் சஞ்சு சாம்சன் மட்டும்தான் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, மற்றபடி மிச்சம் எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் நியூசிலாந்து அணி பார்க்க உண்மை பாவமாக இருக்குங்க. என்ன அடிங்க அடிக்கிறாங்க, கூப்பிட்டு வச்சு ஹோம குத்தா குத்துறாங்கன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி குத்து குத்துன்னு குத்துறாங்க நியூசிலாந்து அணியை. ஓடிஐ சீரீஸ் ஜெயிச்சிங்க, அப்புறம் ஒரு வருஷம் முன்னே டெஸ்ட் சீரீஸ் ஜெயிச்சிங்க, அதெல்லாம் ஓகே. இருந்தாலும் இந்திய அணி டி20னா நாங்கள் தாண்டான்னு சொல்லிட்டு ஊமை குத்தா குத்திட்டு இருக்காங்க நியூசிலாந்து அணியை. உண்மையாக நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றி குறித்து, சீரிஸ் வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.